நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மணிப்பூர் மற்றும் மேற்கு வங்காள ஆளுநராகவும் அவர் பணியாற்றியதை நினைவு கூர்ந்துள்ளார். தனது நீண்ட பொது வாழ்வில் மக்களின் நலனுக்காக பாடுபட்டவர் என்று கூறியுள்ள குடியரசுத் தலைவர், தமிழகம் மற்றும் நாட்டின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் நினைவு கூறப்படும் என்றும் அவரது குடும்பத்தாருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக தெரிவித்துள்ளார். தேச கட்டமைப்பிற்கும் சேவைக்கும் தமது வாழ்நாளை அர்ப்பணித்த தீவிரமான தேசியவாதியாக அவர் என்றென்றும் நினைவு கூறப்படுவார் என்றும் கூறியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் பாஜகவை விரிவுபடுத்த அவர் கடுமையாக உழைத்தார் எனவும் தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் அவர் ஆழ்ந்த பற்று கொண்டிருந்தார் என்றும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் மறைவுக்கு ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் மறைவால் மிகுந்த வேதனை அடைந்ததாக கூறியுள்ளார். இளம் வயதிலிருந்தே எளிமையுடனும் பணிவுடனும் தன்னலமற்ற சேவைகளுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அவரது மறைவு தேசத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும் என ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். இல கணேசன் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். மேலும் அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் மாற்றுக் கொள்கைகள் கொண்ட இயக்கங்களில் உள்ள தலைவர்களிடத்திலும் மரியாதை பாராட்டியவர், மாண்புடன் நடந்து கொண்டு அரசியல் நாகரிகம் பேணி காத்தவர், அரசியல் வாழ்க்கைக்காக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் பொது வாழ்வுக்கு தம்மை அர்ப்பணித்தவர் என தெரிவித்துள்ளார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் உடலுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இல கணேசனை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தங்கள் குடும்பத்தில் மூத்த உறுப்பினரை இழந்துவிட்டதை போல் உணர்வதாக பாஜக மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அவரது வழிகாட்டுதலால் கட்சியில் நல்ல தலைவர்களை பார்க்கிறோம் என்று கூறியுள்ள வானதி சீனிவாசன் தங்கள் கட்சி ஜனநாயகத்தின் மதிப்புகளை பின்பற்ற வேண்டும் என்று இல கணேசன் வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார்.